பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசியல்வாதிகள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பள உயர்வு பிரச்சனையிலே இன்றைய மக்களுடைய நிலைப்பாடு என்ன, முதலாளிமார் சம்மேளனத்துடைய நிலைப்பாடு என்ன, கூட்டு ஒப்பந்தத்திலே கையொப்பமிடும் தொழிற்சங்கங்களுடைய நிலைப்பாடு என்ன, உண்மையிலே இந்த டிராமா என்ன நடக்குது, திரை மறைவிலையா திரைக்கு வெளியிலையா, சூகேஸ் மாறுதா, சைன் பண்றாங்களா இல்லையா, இல்லாட்டி என்னதை புடுங்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லத்தான் வேணும். நான் கூட்டு ஒப்பந்தம் செஞ்சுக்கிற தவறுல அது செஞ்சுக்கிற முறைத்தான் தவறு அப்படின்னு இப்பதான் பார்த்தேன் என்னன்னு சொல்லி என்ன நடக்குன்னு. சும்மா உடுக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேய் என்னன்னு சொல்லி நான் பாத்துக்கிட்டேன். நான் போனா அங்க உள்ள பேய்க்கான ஒரு பிரச்சனை, இந்த பேய் எங்க தான் வந்துச்சு? நான் சொன்னேன் இருட்டுல வேணாம், வெளிச்சத்துல பேச்சுவார்த்தை நடத்துவோம். என்ன நடக்குன்னு எங்க மக்களுக்கு தெரிஞ்சாகணும். ஒரு அம்மாவுக்கு கொண்டிருக்க அம்மாவுக்கு தெரியாது தன்னுடைய அடிப்படை சம்பளம் எவ்வளவுன்னு.
தொழிலாளர் சங்கத்துக்கு இன்னும் அங்கத்தவர்கள் போதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சைன் பண்ண இயலாதான். இல்ல எங்களுக்கு தான் அங்கத்தவர்கள் கூட இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு மாட்டாண்டி அடிச்சவங்க மான மரியாதையோட சம்பளத்தை போயிட்டு கொடுக்கணும். ரெண்டு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேலே வாங்கி கொடுத்துருக்கேன். இப்ப என்ன சொல்றாங்க கேட்டா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி கொடுத்தனால தான் உங்களுக்கு சம்பளத்தை வாங்கி கொடுக்க முடியல. சம்பளம் எல்லாம் கம்பெனிக்கான ஆதாயம் இருக்கல, ஆயிரம் ரூபாய் கேட்கல, ஐநூறு ரூபாய் கேட்கல. அன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு காட்டி கொடுத்து போன தலைவர்கள் இன்னைக்கு உண்மையிலேயே கம்பெனிக்கு லொஸ்டா இருக்கு. இன்னைக்கு முடியாத நேரத்துல ஆயிரம் ரூபாய் கேட்டா எப்படி கொடுப்பான்? ஆனா இப்ப ரகசிய பேச்சுவார்த்தை எல்ஜேடபிள்யூ சார்பாக வடிவரசு போறாரு பேச்சுவார்த்தைக்கு. போனா அவருக்கு தெரியாம கம்பெனிக்காரங்களோட ரூம் வச்சு கேட்கிறாங்க. இன்னைக்கு ஒன்னா தான் இருக்கிறோம், நாளைக்கு ஒன்னா தான் இருப்போம். அதனால எங்க கூட்டமைப்பை யாராலும் பிரிக்க முடியாது.
இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த நாட்டில் இருக்கின்ற தொழிற்சங்கங்களோ அல்லது மலையகத்தை பிரதிநிதித்துவம் தொழிற்சங்கங்களோ அல்லது திகாம்பரமும் அல்லது மனோ கணேசனும் அல்லது ராதாகிருஷ்ணனும் பேசின பேச்சு அல்ல. எங்களது தொழிற்சங்கமான அனைத்து நிறுவன ஊழியர் சங்கம் தனியார் துறையை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அதனுடைய தலைவராக இருக்கின்ற வசந்த சமரசிங்க அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட தீவிரமான போராட்டத்தின் காரணமாகவே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டது. அதே போன்று இதை பெற்றுக் கொடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்ற போது இந்த மனோ கணேசன் அவர்களும் இந்த ராதாகிருஷ்ணன் இந்த திகாம்பரம் மூன்று பேரும் சேர்ந்து இந்த ரணில் விக்ரமசிங்காவின் காலை பிடித்து அவர்களது காலை நக்கி இறுதியாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை பெற்றுக் கொடுப்பதாக கூறப்பட்டது. மறந்து விடாதீர்கள், அதுவும் ஒரு ஏமாற்றம். இந்த ராதாகிருஷ்ணனும் இந்த மனோ கணேசன் இந்த திகாம்பரம் இந்த மூன்று பேரும் சேர்ந்து செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் ஒன்று இருக்கின்றது. வேலை செய்தால் நூறு ரூபாய் பெற்று தருகின்றோம் என்ற போலித்தனமான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, அது இரண்டு மாதத்துக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டது. இன்று மாலை போட்டார்கள், பெரிய ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், இதுக்கும் எங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்து விட்டது. நிரந்தரமாக பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை இந்த மனோ கணேசனும் இந்த ராதாகிருஷ்ணனும் இந்த திகாம்பரமும் இரண்டு மாதத்துக்கு காட்டி கொடுத்தவர்களாக.